காய்ஸ், செய்கூலி சேதாரம் GST இல்லாத gold saving scheme வந்து பார்ப்போமா? எந்தெந்த ஷாப்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வர் ஜுவல்லர்ஸு சேலமில் வந்து இருக்குது. இது வந்து லெவன் மந்த்து சேவிங் ஸ்கீமு. இங்கே வந்து செய்கூலி சேதாரம் GST வந்து கிடையாது, கிராம் பேஸில் தான் வந்து இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ரெடி காசு கொடுத்து செய்கூலி சேதாரம் GST இல்லாத வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்ரீ அன்னை ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இதுவுமே வந்து லெவன் மந்த்து சேவிங் ஸ்கீமு, செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது, கிராம் பேஸில் தான் ஆட் ஆகுது. ஓம் சாய் ராம் ஜுவல்லரி பேலஸ் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து இருக்குது, செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. அர்மன் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமங்கலம்ல இருக்குது. ஸோ கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இங்கேயுமே வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. குமார் ஜுவல்லரி பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் வந்து இருக்குது. இங்கே வந்து ஃப்ரீ கிஃப்ட்டுமே வந்து கொடுக்குறாங்க, செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. வர்ஷா ஜுவல்லர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அம்பத்தூர் சென்னையில் வந்து இருக்குது, செய்கூலி சேதாரம் GST வந்து கிடையாது. எஸ்பிஐ கோல்டு ஜுவல்லரி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ ஸ்வர்ணம் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இங்கே வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. சென்னை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னா பூந்தமல்லியில் வந்து இருக்குது. ஸ்ரீ ஹரி ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கப்புக்காடுல வந்து இருக்குது, செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஸோ தாலி செயின் இதெல்லாம் வந்து த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து அவங்கள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் எம்கேஎம் தங்க மாளிகை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே திருநெல்வேலியில் தான் இருக்குது. ஸோ இது வந்து லெவன் மந்த் சேவிங் ஸ்கீமு. இங்கே வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா S R M gold and diamond jewellery. இது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மணப்பாறையில் வந்து இருக்குது. அச்சே கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீம் வந்து இருக்குது. இங்கே வந்து செய்கூலி சேதாரம் GST வந்து கிடையாது. ஸோ கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. மங்களமங்கலில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி சேலம் இருக்குது. ஸோ ரெண்டுமே உங்கள் உங்களுக்கு தெரியும் மங்களமங்கல் எங்கே இருக்குன்னு. அச்சே சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட ஸ்கீம் இருக்குது. ஸோ பதினஞ்சு மாதம் இருக்குது. இங்கேயுமே வந்து செய்கூலி சேதாரம் GST வந்து கிடையாது. ஸோ ஆன்லைனுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா என்எஸ்கே தங்க மாளிகை. இது வந்து செங்கல்பட்டில் இருக்குது. இங்கேயுமே வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. இந்த ஸ்கீம் நேம் பார்த்தீங்க அப்படின்னா நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு ஸ்கீம் இருக்கும். இவங்க தீபாவளி டைம் வந்து ஒரு ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து செய்கூலி சேதாரம் GST இல்லாத மாதிரி நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு முடிகிற மாதிரி க்ளோஸ் பண்ணுவாங்க. பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீசன் சீசனாக வந்து தீபாவளிக்கு மட்டுமே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனந்த் ஜுவல்லரி பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி. இங்கே வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. மேக்ஸிமம் ஜுவல்லரி ஷாப்பில் வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. பட் லோக்கல் ஜுவல்லரி ஷாப்பில் வந்து உங்களுக்கு தெரியாதுல்ல, சில ஷாப் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ரெடி காசு கொடுத்து செய்கூலி சேதாரம் GST இல்லாமல் வாங்குறதுமே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோவும் இருக்குது, ஷார்ட்ஸ் வீடியோவும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.